வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி அக்டோபர் 3 மார்க்கெட் திறந்துட்டாங்க. நேற்று நான் நினச்ச மாதிரியே மார்க்கெட்டில் முதல்ல திறந்தோடனே நிஃப்டி 340 பாயிண்ட்டும் சென்செக்ஸ் 1200 பாயிண்ட்டும் விழுந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரிகவரி இருந்தது. திரும்பி நான் பேசுகிறச்ச மார்க்கெட் திரும்பி 285 பாயிண்ட் விழுந்துருச்சு. அப்போ அந்த ரிகவரியில் விற்றுருக்காங்க. சென்செக்ஸ் 950 பாயிண்ட்ஸு கீழே இருந்தது. மேலேயும் கீழேயும் இன்னைக்கு போகும். எப்படி க்ளோஸ் ஆகும்னு இன்றைக்கி தெரியாது. இது 2 நாளில் நடந்ததோட நேற்று மார்க்கெட் நம்ம க்ளோஸ் ஆனதுனால நம்மளோட இம்பேக்ட் அப்படி இருக்குது. தங்கம் விலை ஃப்ளாட்டாக இருக்குது. மைனர் வேரியேஷன் தான், பெரிய சேஞ்ச் ஒன்றும் இல்லை. இஸ்ரேல் திரும்பி குண்டு போடுவோம்னு சொல்லிட்டாங்க. எப்போ போடுவாங்கங்கிறது மார்க்கெட் டென்ஸாக உட்காந்துட்ருக்கு. இந்த 350 பாயிண்ட் மார்க்கெட் விழுந்தது 2 காரணம். ஒன்று, மிடில் ஈஸ்டில் நடக்கிற போர். ரெண்டாவது காரணம், செபி வந்து இந்த F&O மார்க்கெட்டை டைட்டன் பண்ணுது. வால்யூம்ஸ் 20-30% குறையுங்கிறாங்க. பட் அது நடக்கிறதுக்கு ஏப்ரல் மாதம் ஆகும். ஸோ இமீடியட் காரணி வந்து உலகத்தில் நடக்கிற போர். இன்றைக்கி பல நியூஸ் டெவலப்மெண்ட் இருக்குது. அந்த நியூஸ் டெவலப்மெண்ட் பற்றி ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல் நியூஸ் வந்து இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு பெரும் கஷ்டம். ஏன்னா கல்ஃப் வழியாக தான் அந்த கப்பல் போகணும். அந்த யூஎஸ் போர்ட்ஸுக்கு ரீச் பண்ணுறதுக்கு அது ஒரு ரூட்டு. அங்கே வைலன்ஸ் இருந்ததுன்னா டெஃபினட்டாக கப்பலோட இன்சூரன்ஸ் காஸ்ட்டு, கப்பலில் ரிஸ்க் எடுத்து அந்த சைடே போக மாட்டாங்க. அதனால் இப்போ கிறிஸ்மஸ் சீசனுக்கு அங்கே ஷிப்மெண்ட்டு வந்து ப்ராப்ளம் ஆகும். அதனால் இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் யார் யூஎஸ் அண்ட் யூரோப்புக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு ஷிப்பிங் டிலேஸ் வரும், ஷிப்பிங் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். இது ஒரு பெரிய இம்பேக்டு நம்மளோட மீடியம் டேர்மில் அந்த இம்பேக்ட் வரும். ரெண்டாவது, நேற்றே வந்து நிறைய யூரோப்பியன் ஏர்லைன்ஸ் வந்து ஈரானியன் ஏர் ஸ்பேஸாக அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நார்த் வெஸ்ட் இந்தியாவிலேருந்து நீங்கள் கல்ஃப் அண்ட் யூரோப்புக்கு போகணுன்னா வயா ஈரானியன் ஏர் ஸ்பேஸ் தான் போகணும். நேற்று நிறைய யூரோப்பியன் ஏர்போர்ட்ஸில் வந்து ஒரு கேயாஸ் இருந்தது, ரொம்ப டிலே இருந்தது, நிறைய பிளெயின்ஸ் கேன்சல் ஆச்சு. இது ரெண்டும் இம்மீடியட் இம்பேக்ட் ஆஃப் வார். அடுத்தது, கச்சா எண்ணெய் விலை நேற்றும் ஏறி இருக்குது. ஏன்னா சப்ளை லைன்ஸ் கட் ஆகும். ஏன்னா ஈரான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆயில் டேங்கரை அடிப்பாங்க.
இப்போது இஸ்ரேல் ஈரான் அடிச்சதுன்னா ஈரான் திரும்பி ஆயில் டேங்கரை தான் அடிக்கும். இந்த சப்ளை லைன்ஸ் கட் ஆகும். அதனால் அது ஒரு பெரிய இம்பேக்டாக நான் பார்க்குறேன். இப்போ அது நடக்குமா நடக்காதாங்கிறதுனாலேயே ரேட்டு ஏறுது. அது அட்டாக் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக ஏறும். தங்கம் விலை ஃப்ளாட்டாக இருக்குது, ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் எலிவேட்டட் ஹையஸ்ட் லெவல் கிட்ட தான் இருக்குது. இதுதான் வாரோட மெயின் இம்பேக்ட். அடுத்த நியூஸு வந்து டாக்டர் ரெட்டி வந்து கிலீட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட அவங்களோட ஹெச்ஐவி ட்ரக் மெடிசனுக்கு வந்து லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஆன்டி ஹெச்ஐவி ட்ரக்கை டாக்டர் ரெட்டியும் அவங்களோட ஒரு சப்சிடரியும் மேனுஃபேக்சர் பண்ணி யூரோப் அண்ட் அமெரிக்காவில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதுக்கு அவங்களுக்கு லைசன்ஸ் கிடச்சிருக்கு. நேற்றே நான் சொன்ன மாதிரி ஜைடஸ் லைஃப் சயின்சஸுக்கு போஸ்ட்ரேட் கேன்சர் ட்ரீட் பண்ணுற அவங்களோட ட்ரக்கை வந்து அமெரிக்காவில் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் இந்தியன் ஃபார்மா இண்டஸ்ட்ரிக்கு பாசிட்டிவான டெவலப்மெண்ட்டு. இன்றைக்கி நம்ம ஸ்டாக்ஸில் வந்து மணப்புரம், டாடா மோட்டார்ஸ் ரெண்டும் இறங்கியிருக்கு. இதை நீங்கள் consider பண்ணலாம். அண்ட் கர்நாடகா பேங்க் உங்கள்கிட்ட இல்லைன்னா consider பண்ணுங்கள். 235ல் புக் வேல்யூ கம்மியாக இருக்குது. சவுத் இந்தியன் பேங்க்கில் வந்து 13% அட்வான்சஸ் ஏறி இருக்குன்னு ஹெட்லைன் சொல்லுது. பட் ஹெட்லைன் நியூஸை மட்டும் நீங்கள் பார்க்க முடியாது. அதே சமயத்தில் டெபாசிட்ஸ் 8.62% தான் ஏறி இருக்குது. அப்போ டெபாசிட்ஸ் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆக மாட்டேங்குது. காசா அப்படிங்கிறது கரண்ட் அக்கௌண்ட், சேவிங்ஸ் அக்கௌண்ட். ஒரு பேங்க்கில் அது ஏன் இம்பார்ட்டன்ட் மெட்ரிக்னா எவ்வளோ லோ காஸ்ட் டெபாசிட்ஸ் இருக்குன்னு பார்க்குறதுக்கு. காசாவும் ரொம்ப மோசமாக குறைஞ்சிருக்கு, 18 பேசிஸ் பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருக்கு இதில் சவுத் இந்தியன் பேங்க்கில். ஸோ ஓவராலாக சவுத் இந்தியன் பேங்க் வந்து ப்ரெஷரில் இருக்கும். ஆல்ரெடி இந்த வருஷம் பெருசாக ரிட்டர்ன் இல்லை. நிஃப்டி 16% ஏறினும்போது அது பெருசாக ஏறலை, பெருசாக விழவும் விழலை, ஏறவும் ஏறலை. ஆர்பிஐ வார்ன் பண்ண எல்லோ ப்ரெஷரில் இந்த பேங்க்கும் டெஃபினட்டாக இன்வால்வ்டாக இருக்கும். நிறைய கோல்டு லோன்ஸாக கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நிறைய இந்தியாவில் ஜாப்லெஸ்னஸும் பிஸ்னஸும் அடிபட்டிருக்கு. மக்கள் ஃபேமிலி கோல்டு எடுத்து சர்வைவலுக்கு வைக்கிறாங்க. எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்திருக்கு, எப்படி வந்து கோல்டு லோன் வந்து மக்கள் சர்வைவலுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு. அந்த ஆர்டிக்கலை போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இதை நம்ம முன்னாடியே கணிச்சு நம்ம South Indian Bank, Manappuram, Muthoot Finance இதிலலாம் லாங்காக இருந்தோம். நம்மளுக்கு வந்து அதில் மிக்க லாபம் கிடச்சிது. இப்போதைக்கு சவுத் இந்தியன் பேங்கை நீங்கள் எக்ஸிட் consider பண்ண வேண்டாம். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் consider பண்ணுறதை தள்ளி போடுறது பெட்டர். நேற்று நான் ஒருத்தரை பார்த்தேன் துபாயில். அவர் சொன்னார், நீங்கள் டாடா ஸ்டீலை பற்றி ரொம்ப நாள் பேசாததுனால நான் டாடா ஸ்டீலை கொடுத்துட்டேன் அப்படின்னார். நான் சும்மா சும்மா வந்து வைர ஊசி அப்படின்னு பேசிகிட்டே இருக்க முடியாது. நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு மேலே என் சேனல் பார்க்குறீங்கன்னா டாடா ஸ்டீல் உங்கள்கிட்ட டெஃபினட்டாக இருந்திருக்கும். அதை பற்றி நான் பேசலைன்னு அர்த்தம்னா அது மோசமாயிடுச்சு, சாருக்கு டாட்டா பிடிக்கும், அதனால் சார் பேசாமல் இருக்கார், நம்ம கொடுத்துடலாம், 165 ரூபா நல்ல ரேட்டுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 165 ரூபா நல்ல ரேட்டு. ஆனால் வைர ஊசியை திரும்பி வாங்க முடியாது. ஸோ அது வைர ஊசி இப்போ ரிசல்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, யூகேயில் ப்ராப்ளம் இருக்குது. பட் லாங் டேர்மில் அவங்க 40 மில்லியன் டன் ஸ்டீல் வரைக்கும் மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. ஸ்டீலில் அவங்க ஒரு பெரிய பவர் ஹவுஸாக வருவாங்க. அதனால் 120 கீழே போனால் நம்ம consider பண்ணுவோம். இப்போ 150க்கு மேலே இருக்கிறது ரொம்ப ஹை. அதனால் வைர ஊசியாக இருக்குன்னு சொல்லி அவசரப்பட்டு ஃபேமிலி சில்வர்னு சொல்லுவோம். கட்டத்துக்காக வெள்ளி வாங்கினதை எடுத்து மக்கள் வந்து ரோட்டில் விற்க மாட்டாங்க. அது மாதிரி கம்பெனி டாடா ஸ்டீல். இந்தியாவோட ஹிஸ்ட்ரியில் டாடா ஸ்டீல் வந்து இன்டர்ட்வைன்டு. அந்த மாதிரி 1907லேன்னு அந்த கம்பெனி இருக்குது. 120 வருஷம் இருக்கிற ஒரு கம்பெனி, ரெகுலராக டிவிடெண்ட் கொடுத்துட்ருக்கிற கம்பெனி. 10 வருஷம் வச்சுருந்தீங்கன்னா டிவிடெண்ட்லேயே பாதி காசு வந்துடும். அதனால் நீங்கள் இந்த ஸ்டாக்கெல்லாம் சார் பேசலைன்னு சொல்லி எக்ஸிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய லாஸ் ஆகும். ஒரு ஒரு நாளைக்கும் எல்லா ஸ்டாக்கையும் பற்றி என்னால் வந்து அப்டேட் கொடுக்க முடியாது. நான் அன்றைக்கி டாடா ஸ்டீல் பேசினேன், அது வைர ஊசி, அதை வச்சுருங்கன்னு. இப்போ வர நெகட்டிவ் நியூஸை நம்ம சொல்லுவோம். ப்ரோ டால்போட்டில் வந்து இழுத்து மூடிட்டாங்க. அந்த இழுத்து மூடினதுனால வந்து டெம்ப்ரரி செட்பேக்கு, இங்கேருந்து யூகேக்கு வந்து இங்கேருந்து ஃபண்ட்ஸ் போடுறது, இன்னும் லோனை குறைக்கிறதுக்கு சரியான பிளான்ஸ் கொடுக்கல அப்படின்னு நம்ம அதெல்லாம் சொல்லுவோம். That does not mean அதை ஓடி போய் நீங்கள் எக்ஸிட் பண்ணுங்கிற கன்சிட்ரேஷனுக்கு வந்தீங்கன்னா தப்பு. எக்ஸிட் consider பண்ண வேண்டியது ஓலா, பேடிஎம், ஜொமாட்டோ, ஸ்விக்கியெல்லாம் வந்து உங்களுக்கு சரண்டர் லாட்ரி மாதிரி போட்டு கிடச்சதுன்னா அடுத்த நாளைக்கே விற்றுட்டு ஓடி போயிடலாம். அது மாதிரி கம்பெனி. இப்போ ரொம்ப நாளாக நான் ஐடிசியை பற்றி பேசலை, அதனால் ஐடிசி எக்ஸிட் பண்ணிடுவீங்களா? இப்படி பண்ணிங்கன்னா எப்படி நம்ம வந்து லாங் டேர்மில் வெல்த் க்ரியேட் பண்ணுறது? சரி, ஐடிசியை பற்றி ரொம்ப நாள் பேசலை. இன்றைக்கி ஒரு செய்தி வந்திருக்கு. ஐடிசி இன்ஃபோடெக் வந்து பிளேஸ் ஸ்கேன் டெக்னாலஜிஸுங்கிற கம்பெனியை 485 கோடி ரூபா கொடுத்து ஃபுல்லாக வாங்கிட்டாங்க. உடனே இது டஸ் not mean நாளைக்கே அவன் போய் ஐடிசி இன்ஃபோடெக்கை லிஸ்ட் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு லிஸ்ட் பண்ண மாட்டான். அதனால் இந்த ஸ்டாக்கை நம்ம டெஃபினட்டாக வச்சுக்கணும். ஐடிசியை நீங்கள் இன்னும் consider பண்ணலாம். சார் ரொம்ப நாள் பேசலை, அதனால் ஐடிசியை கோயிட்டி விட்டுடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டமாகும். ஏன்னா டாடா ஸ்டீல் கரெக்டாக இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ டாடா பவர் கரெக்டாக இல்லை, அதனால் இருக்கிற டாடா பவர் கொடுத்துட முடியுமா? இல்லை இந்தியன் ஹோட்டல் கரெக்டாக இல்லை, இந்தியன் ஹோட்டல் கொடுத்துட முடியுமா? இல்லை கல்யாண் ஜுவல்லர்ஸ் கரெக்டாக இல்லை, நம்ம கொடுத்துடலாமா? இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு பிஸ்னஸில் நம்ம பார்ட்னராக இருந்தோம்னா பல வருஷத்துக்கு நீங்கள் பார்ட்னராக இருக்கணும். இன்றைக்கே நான் வெளில போவேன், ஐடிஎஃப்சி நீங்கள் சொன்ன மாதிரி ரேட்டு உடனே ஏறலை, டெய்லி கார்த்தால இருந்தால் மார்க்கெட் ஏறிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் டைம் தரணும். மார்க்கெட் அந்த பிஸ்னஸை ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்கணும். ஒரு மாதம் மாதம் நான் சொல்கிறது என்னென்னா, மாதம் 1ஆம் தேதி ஒரு பட்டாஸ் லிஸ்ட்டு, வாரத்துக்கு கொஞ்சம் பட்டாஸ் லிஸ்ட்டு. மார்க்கெட் கரெக்டாக இறங்கும் அன்றைக்கி நான் பார்த்து உள்ளே போவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடியாது. இன்றைக்கி வந்து ஜப்பான் வந்து சூப்பராக ஏறி இருக்குது. ஏன் ஜாப்பனீஸ் ஸ்டாக் மார்க்கெட் ஏறி இருக்குன்னா, ஜாப்பனீஸ் புது பிரைம் மினிஸ்டர் வந்து நேற்று வந்து அவங்களோட சென்ட்ரல் பேங்க் கவர்னரை பார்த்து பேசிட்டு வெளில வந்து இனிமேல் இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் ஏற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே எண்ணு கப்புன்னு விழுந்தது. ஜாப்பனீஸ் ஸ்டாக் மார்க்கெட் கும்முன்னு ஏறிடுச்சு. சைனாவில் 10 நாளாக ஏறி இருந்த மார்க்கெட்டு பொத்துன்னு விழுந்துருச்சு. இன்றைக்கி ஹாங்சாங் இண்டெக்ஸ் பயங்கரமாக கரெக்டாக இருக்குது. நம்ம சைனா பக்கம் இதனால் போகிறதே கிடையாது. அதனால் சைனாவில் வந்து பாப்புலேஷன் வந்து டிக்ளைன் ஆகுது. எல்லோரும் ரியல் எஸ்டேட் ஹை ப்ரைஸில் வாங்கிட்டாங்க. இனிமேல் ரியல் எஸ்டேட்டில் யார் தலையிலையும் கட்ட முடியாது. அதனால் மார்க்கெட் வந்து இப்போதைக்கு வீக்காக இருக்கும். அதனால் இது சரியாக போயிடும்னு நினச்சிட்டு சைனீஸ் ஸ்டாக் வாங்கினீங்கன்னா மாட்டிப்பீங்க. இன்றைக்கி வந்து நான் சொன்ன மாதிரி மணப்புரம் இறங்கி இருக்குது. உங்களோட டாடா மோட்டார்ஸ் 945 வந்திருக்கு. 945ங்கிறது 850 கூட போகலாம். அதனால் 1 2ன்னு consider பண்ணுங்கள். அவசரப்பட்டு பெரிய பொசிஷன் பில்டு பண்ணாதீங்க. சவுத் இந்தியன் பேங்க்கில் நிறைய பெரிய பொசிஷன் வச்சுருக்கிறவங்க பொறுமையாக இருங்க. சேஷாத்ரி டெஃபினட்டாக அதை டேர்ன் அரவுண்ட் பண்ணுவார். ஃப்ரெஷ் பொசிஷன்ஸை இதுக்கு மேலே ஆட் பண்ணாதீங்க. சவுத் இந்தியன் பேங்க்கில் 5% இருந்த கிராஸ் என்பிஏ இந்த வாட்டி 4.5% வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே ரிசல்ட் வந்த அப்புறம் தான் சொல்ல முடியும். ரிசல்ட் சீசன் 10ஆம் தேதி டிசிஎஸோடு ஆரம்பிக்குது. அடுத்த 45 நாளைக்கு ரிசல்ட் சீசன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பல எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, மார்க்கெட் வந்து டொமஸ்டிக் லிக்விடிட்டினால் ஹையாக இருக்குது, ஆனால் ஃபண்டமெண்டல்ஸ் வந்து அந்த ஹையோட கேட்சப்பால் அதனால ஷார்ட் டேர்மில் 5லேருந்து 10% வரைக்கும் ரிவர்சல் இருக்கலாம். இந்த ரிவர்சல்ங்கிறது நம்மளுக்கு ஒரு சான்ஸு இதை அக்வயர் பண்ணுறதுக்கு. அதனால் பொறுமையாக இருங்க, 1 2ன்னு எடுங்க. நான் ஒரு ஸ்டாக்கை பற்றி ரொம்ப பேசலைன்னு அதை வைர ஊசி ஆயிடுச்சுன்னு நீங்களே அந்த பையன் மாதிரி கணக்கு போட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். என்னோட ஹிந்தி சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், பைசா போல்தா ஹேன்னு. வட இந்தியாலையும் வெளிநாட்டில் இருக்கிற பல இந்தியர்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்களை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க என்ன டச்சில் வராங்க, அவங்களுக்காக ஆரம்பித்த ஹிந்தி சேனல் 18,600 சப்ஸ்கிரைபர்ஸில் இருக்குது. நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஹிந்தி ஆட்களுக்கு இந்த சேனலை பற்றி பேசி இதை Money Pechu பேசுகிறதுல முக்கால்வாசி விஷயத்தை அங்கே பேசுகிறாரு அப்படிங்கிறத சொல்லி அதை வந்து பார்க்க வச்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.